Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, எந்த வயதிலும் முயன்றால் முடியும். இந்த நிகழ்வு பல வருடங்களுக்கு முன்னாடி சென்னையில நடைபெற்றது. அப்பொழுது மெட்ராஸ் பதினேழு அப்படின்னு அழைக்கப்பட்ட தீநகர் பகுதியில் உள்ள தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா கட்டிடத்திற்கு ஒரு வயதானவர் ஒருத்தர் வந்தார். அங்கு இருந்த சிறிய தபால் ஆபீஸ்ல தனது வேலையை முடித்து கொண்டார். அடுத்து அருகில் இருந்த ஒரு அறைக்கு சென்றார். அது ஒரு வகுப்பறை. அங்கு இருந்த பெண் இவர்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இவர் அந்த பெண்கிட்ட ஹிந்தி முதல்ல இருந்து எழுத படிக்க பேச எவ்வளவு நாட்கள் ஆகும், அதற்கு ஃபீஸ் போன்ற விவரங்கள் விளக்கும்படி கேட்டுக்கொண்டார். அந்த பெண்ணும் அவர் பொறுமையாக அவங்களுக்கு விளக்கினாங்க. எப்போது சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு அவர் கேட்க, அந்த பெண் இப்போது கூட சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு கூறிவிட்டு, அட்மிஷன் யாருக்கு, உங்க பேத்திக்கா, எங்க அவங்கள காணோம் அப்படின்னு கேட்டாங்க. இவர்கிட்டேருந்து வந்த பதில் அந்த பெண்ணை திடுக்கிட வைத்தது. எனக்கு தான் அட்மிஷன், இந்தாங்க என்று கூறி பணத்தை எடுத்து கொடுத்தாரு. அந்த பெண்ணால அதை நம்பவே முடியல. என்ன செய்வது அப்படின்னு திணறினாங்க. சார், இங்க இந்த அடிப்படை பிராத்மிக் வகுப்பு சிறுவர் சிறுமியர் அல்லவா சேர்ந்து படிப்பாங்க, உங்களால அவங்களுடன் சேர்ந்து படிக்க முடியுமா அப்படின்னு தயக்கத்தோட கேட்டாங்க. சமீபத்தில் வேலையில் இருந்து ஓய்வு பெற்ற அவர் கூறிய பதில் இவங்களை மேலும் அசத்தியது. இவ்வளவு வருடங்கள் விடாம இந்த ஊர்லேயே வேலை செய்த எனக்கு சும்மா இருக்க பிடிக்கல, என்ன செய்வது அப்படின்னு யோசித்த பொழுது ஏன் ஹிந்தி கத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. என் வீடும் இங்கிருந்து வெகு அருகில் தான் இருக்கு, நேரத்தை வீணடிக்காம பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு அந்த வயதானவர் சொன்னார். அவரது தன்னம்பிக்கையை கவர்ந்த அட்மிஷனும் கிடைத்தது. மிகவும் சிரத்தையாக கற்றுக்கொண்டார். வீட்டில் கற்றுக்கொண்டவற்றை எழுதி பார்த்து சிறப்பாக படித்தார். முதல்ல அவருடைய பயிலும் சிறுவர் சிறுமியர் தயங்கினாலும் நாளடைவுல ஃப்ரெண்ட்ஸாக அவர்கிட்ட பழகினாங்க. ஆர்வம் கூர்ந்து கவனித்ததால புரியாதவற்றை கேட்டு தெரிந்து கொண்டு பயின்றார். மேலும் வகுப்பு தினங்கள் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்து காத்திருந்து கற்றுக்கொண்டார். அந்த பரீட்சையில முதல் வகுப்பில் சிறப்பாக பாசும் செய்தார். இந்த நிகழ்வில் நாம அறிந்து கொள்ளக்கூடியவை என்ன அப்படின்னா, கற்றுக்கொள்ள எந்த வயதிலும் தடையே கிடையாது. தயக்கம் மட்டும் இருக்கவே கூடாது. ஆனா நேர்மையான ஆர்வம் நிச்சயமாக ஒரு ஊந்துகோலாக அமையும். Sincere interest would serve as a motivational measure. இலக்கை அடைய ஒருமுகப்படுத்துதல் தான் முக்கியம். To reach the goal, concentration is crucial. இடைவிடா முயற்சி அதன் ரிசல்ட்டை கண்டிப்பா நமக்கு கொடுக்கும். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. இந்த உண்மை சம்பவம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்ன அப்படின்னா, எத்தனை வயசானாலும் சரி, நமக்கு ஏதோ ஒரு துறையில ஆர்வம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த ஆர்வத்தை நாம செயல்படுத்துறதுக்கான அடுத்த அடியை நம்ம எடுத்து வச்சு பயணம் செய்து கொண்டே இருக்கணும். அது பாட்டு பாடுவதாக இருக்கலாம், இல்ல இசைக்கருவிகள் வாசிப்பதாக இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடித்த விளையாட்டாக கூட இருக்கலாம்.
நம்முடைய ஆர்வத்தை நாம் செயல்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பயணம் செய்து கொண்டே இருக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.